பேசலாம், அதுல வந்து கிடையாது. பிறரை புண்படுத்தாமல் பேசணும். மன்னராட்சின்லாம் பேசியிருக்காங்க. மன்னராட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த பிறகு மன்னராட்சி என்பது கேள்விக்குறியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசான பிறகு முடியரசு தூக்கி எறியப்பட்டது. அதையும் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இருபத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மன்னர் மானியம் ஒழிப்பை கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது எங்கே மன்னராட்சி இந்த தேசத்தில் இருக்கிறது என்பது தெரியவில்லை. பேசும்பொழுது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பிற கட்சிகளோ பிற கட்சிகளுடைய தலைவரோ பொதுமக்களுடைய மனங்கள் புண்படாமல் பேச வேண்டும். பேசுவதற்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேச முடியாது. அந்த பேச்சையெல்லாம் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் அவரை பற்றி அவருடைய பெருமையை பேசாமல் அரசியல் பேசியது வருத்தத்துக்குரியதான். Okay, right.